மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாஜக பிரமுகர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் திருவாரூர் மாவட்ட பாஜக தலைவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே உள்ள ஓகைப்பாலம் அருகில் கடந்த எட்டாம் தேதி இரவு கானூரை சேர்ந்த பாஜக உறுப்பினரும் முன்னாள் பாஜக மாவட்ட விவசாய பிரிவு தலைவருமான மதுசூதனனை இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டினர். மதுசூதனன் தஞ்சாவூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் அவரது மனைவி ஹரிணி கொடுத்த புகாரின் பேரில் குடவாசல் காவல் நிலையத்தில் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளிகளை காவல்துறையினர் தேடி வந்தனர். இதனை அடுத்து கும்பகோணம் தாராசுரம் பகுதியைச் சேர்ந்த சரவணன், காட்டூர் பகுதியைச் சேர்ந்த ஜெகதீசன் ஆகியோரை கைது செய்தனர். இவர்கள் இருவரும் கொடுத்த தகவலின்படி கட்சி முன்விரோதம் காரணமாக பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கரன், பொதுச் செயலாளர் செந்திலரசன் ஆகியோர் இந்த சம்பவத்திற்கு தூண்டுகோலாக இருந்ததாகவும், மேலும் இச்சம்பவத்தில் விஜய், தீனதயாளன் உள்ளிட்ட பனிரெண்டு பேர் ஈடுபட்டதாகவும் தெரிவித்தனர். இதையடுத்து பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கரன் கோவையில் தலைமறைவாக இருந்தபொழுது தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் பாஜகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.